السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. قال النبي صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்புடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒன்பதாவது சூறாவாக இருக்கக்கூடிய சூரத்து தௌபா என்ற அந்த சூறாவிலே எழுபத்தி ஓராவது வசனத்திலே இறைவன் பேசுகின்ற பொழுது இறைவன் இவ்வாறு கூறுவான்: வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். மூமினான ஆண்கள், மூமினான பெண்கள், அவர்களில் சிலர் சிலருக்கு உற்ற தோழர்களாக இருக்கிறார்கள். யஅமுரூன பில் மஅரூஃபி, அவர்கள் நன்மையை ஏவுகிறார்கள். வயன்ஹவுன அனில் முன்கரி, அவர்கள் பாவத்தை தடுக்கிறார்கள். வயுகீமூன ஸலாத்த, அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துகிறார்கள். வயூத்தூன ஸகாத்த, அவர்கள் ஸகாத்தை கொடுக்கிறார்கள். வயுதீபூன அல்லாஹ வரசூலா, அவர்கள் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்கள். உலாஇக யர்ஹமுஹுமுல்லாஹ், இவர்களின் மீது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கருணை காட்டுகின்றான். இன்னல்லாஹ அஸீஸுன் ஹகீம், நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஹகீமுன் நுண்ணறிவாளவனாகவும் இருக்கின்றான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசுவார். அன்பு சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வசனத்திலே உணர்த்த வருவது என்னவென்று சொன்னால், இரண்டு நபர்களை குறித்து அல்லாஹ் பேசுவார். மூமினான ஆண்கள், மூமினான பெண்கள். அந்த மூமினான ஆண்கள் யாரை உச்ச நண்பர்களாக, அந்தரங்க நண்பர்களாக தேர்வு செய்வார்கள்? மூமினான பெண்கள் அவர்கள் யாரை உச்ச நண்பர்களாக, தோழிகளாக தேர்வு செய்வார்கள்? எப்படிப்பட்டவர்களை தோழிகளாக தேர்வு செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமாக ஆண்கள் பெண்கள் இரு சாரார் சம்பந்தமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே பேசுவார். அப்ப மூமினான பெண்கள் தங்களுடைய தோழிகளை தேர்வு செய்யக்கூடிய விஷயத்திலே யாரை அந்தரங்க தோழிகளாக, அந்தரங்க நண்பர்களாக தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால், மூமினான பெண்களைத்தான் அவர்கள் தோழிகளாக தேர்வு செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசுவார். அப்ப மூமினான பெண்கள் கூட மூமினான ஆண்களை நண்பர்களாக தேர்வு செய்ய முடியாது. அப்ப மூமினான ஆண்கள் மூமினான ஆண்களை நண்பர்களாக தேர்வு செய்ய வேண்டும். மூமினான பெண்கள் மூமினான பெண்களை நண்பர்களாக, தோழிகளாக தேர்வு செய்ய வேண்டும். அப்ப இரு பாலாரும் தனது பாலினத்தை தனது உச்ச நண்பர்களாக, தோழிகளாக தேர்வு செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே பேசுவார். அப்ப மூமினான பெண்கள் அவர்கள் ஆண் நண்பர்களையும் தேர்வு செய்யக்கூடாது. அந்த மூமினான பெண்கள் அவர்கள் முஸ்லிம் அல்லாத பெண்களையும் தோழிகளாக, உச்ச தோழிகளாக, அந்தரங்க தோழிகளாக அவர்கள் தேர்வு செய்யக்கூடாது. அப்ப மூமினான பெண்கள் மூமினான பெண்களைத்தான் அவர்களை உச்ச தோழிகளாக தேர்வு செய்ய வேண்டும். இதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே உணர்த்தி காட்டுகின்றார். இந்த காலத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது இது நவீன யுகமாக இருக்கிறது, இன்டர்நெட் யுகமாக இருக்கிறது, தொழில்நுட்பம் வளர்ந்த, தொழில் புரட்சி வளர்ந்த ஒரு தொழில்நுட்ப காலமாக இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட இந்த காலத்திலே மூமினான பெண்கள் அவர்கள் பணி விஷயமாகவோ அல்லது கல்வி சம்பந்தமாகவோ அவர்கள் வெளியிலே திரிகின்ற பொழுது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்ப அந்த செல்போன்களை நாம் பார்க்கின்ற பொழுது அதிலே ஏராளமான தகவல் பரிமாற்றம் சம்பந்தமாக ஏராளமான விஷயங்கள் வந்துவிட்டது. வாட்ஸ்அப் வந்துவிட்டது, பேஸ்புக் வந்துவிட்டது, இமெயில் வந்துவிட்டது, எஸ்எம்எஸ் வந்துவிட்டது. அப்ப இதுவெல்லாம் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும் அல்லது பேஸ்புக்காக இருக்கட்டும் அல்லது இமெயிலாக இருக்கட்டும் அல்லது எஸ்எம்எஸ் ஆக இருக்கட்டும், அப்ப இதுவெல்லாம் தனது தகவலை இன்னொருவருக்கு தகவல் பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு சாதனங்களாக இன்றைய காலத்திலே இவைகளெல்லாம் தேர்வு செய்யப்படுகிறது. அப்ப இப்படிப்பட்ட இந்த காலத்திலே பள்ளி பருவத்திலே பாலிகான இஸ்லாமிய பருவமய பருவமடைந்த பெண்கள் தங்களுடைய நட்பு வட்டாரத்தை தேர்வு செய்கின்ற பொழுது தவறான முறையிலே, அதாவது இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாமிய பெண்களைத்தான் தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் இஸ்லாமிய பெண்கள் மாற்று மத சகோதரிகளை கூட சாதாரண நட்பு வட்டாரத்தில் பழகலாமே தவிர அந்தரங்கமான நட்பு விஷயத்திலே அவர்களை தேர்வு செய்யக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு இஸ்லாமிய பெண் ஆழமான நட்பு விஷயத்திலே, அந்தரங்கமான நட்பு விஷயத்திலே இஸ்லாம் அல்லாத தோழிகளை தேர்வு செய்யக்கூடாது என்று வருகிற பட்சத்திலே அந்த பெண்கள் முஸ்லிம் ஆண்களையோ முஸ்லிம் அல்லாத ஆண்களையோ அவர்கள் நட்பு வட்டாரத்திலே தேர்வு செய்கின்ற பொழுது அதனுடைய விளைவுகள் எவ்வளவு கொடூரமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மிஸ்ஸிட்காலின் மூலமாக இன்று தவறான அந்நிய ஆடவருடைய நட்பு அங்கே கிடைக்கிறது.
வாட்ஸ்அப்பின் மூலமாக கிடைக்கிறது, பேஸ்புக்கின் மூலமாக கிடைக்கிறது, எஸ் எம் எஸ் மூலமாக அங்கே கிடைக்கிறது. அப்ப இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டும், முஸ்லிமான பெண்கள் அவர்கள் எந்த ஆணையும் தனது நட்பு வட்டாரத்திலே தேர்வு செய்யக்கூடாது. மகரமாக இருக்கக்கூடியவர்கள் தந்தை, குழந்தை, சகோதரன் அல்லது தாய் மாமன் அல்லது உறவு முறையிலே வரக்கூடிய மாமாமார்கள் அல்லது சச்சாமார்கள், அப்ப இவர்களெல்லாம் மகரமானவர்கள். இந்த மகரமானவர்களிடத்திலே பழகுவதற்கு எந்த தடையும் கிடையவே கிடையாது. ஆனால் மகரம் இல்லாத ஆண்கள், அது முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிலே நாம் தொடர்பு வைக்கின்ற பொழுது அங்கே தவறான எண்ணங்கள், தவறான விளைவுகள், விபரீதங்கள் அங்கே ஏற்படுகிறது. எனவே தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே கோடிட்டு காட்டுகின்ற பொழுது மூமினான ஆண்கள் மூமினான ஆண்களை நண்பர்களாக தேர்வு செய்வார்கள், மூமினான பெண்கள் மூமினான பெண்களை தோழிகளாக தேர்வு செய்வார்கள். ஆனால் இந்த காலத்திலே நடப்பது என்ன? நிஜமாக இந்த காலத்திலே நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தகவல் தொழில்நுட்பத்தில் கை தேர்ந்து இருக்கின்ற பொழுது யாருக்கும் தெரியாமலே கம்ப்யூட்டரிலோ அல்லது செல்போனிலோ யாரை தடை செய்கிறதோ இஸ்லாம், ஒரு பெண் பெண் அல்லாதவளை, முஸ்லிம் அல்லாத பெண்களை கூட தேர்வு செய்யக்கூடாது என்று வருகின்ற பொழுது அது முஸ்லிமான ஆண்களையும் கூட நண்பர்களாக தேர்வு செய்யக்கூடாது, முஸ்லிம் அல்லாத நண்பர்களையும் தேர்வு செய்யக்கூடாது. ஆனால் இன்று நடக்கின்றது என்ன அப்படின்னா, சில காதி கும்பல்கள், பாசிசவாதிகள், இஸ்லாத்தை கருவறுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட சித்தாந்தத்திலே வாழக்கூடிய இளைஞர்கள் இஸ்லாமிய பெண்களை தேர்வு செய்து அவர்களுடைய எண்களை தேர்வு செய்து மிஸ்ஸிட் காலின் மூலமாக அவர்களை தொடர்பு கொண்டு தவறுதலாக அடித்து விட்டேன் என்று ஆரம்பத்திலே பேசுவார்கள். ஒரு இரண்டு நாட்கள் கழித்து திரும்பவும் அதே நம்பருக்கு தொடர்பு கொண்டு, இது உங்க நம்பர் தானா, நான் வேற நம்பருக்கு தொடர்பு கொள்ள நினைத்தேன், தவறுதலாக இந்த நம்பருக்கு வந்து விட்டது, சாரி என்று மன்னிப்பு கேட்பார்கள்.
இன்னும் பத்து நாட்கள் கழித்து அதே நண்பருக்கு, நான் யாரும் தெரியுதா, நான் மிஸ்டு கால் அடித்தேனே, தவறுதலாக உங்களை தொடர்பு கொண்டேனே அந்த நபர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அங்கே ஒரு சில விஷயங்களை பேசிக்கொண்டு துக்கங்களை அல்லது நலவுகளை கேட்டுக்கொண்டு திரும்பவும் ஒரு மாதம் கழித்து பத்து நாள் கழித்து எப்படி இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா, வீட்டுல எப்படி இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக, ஜான் ஜானாக, முழம் முழமாக, அங்குலம் அங்குலமாக தங்களுடைய வட்டத்திலே இஸ்லாமிய பெண்களை வீழ்த்தக்கூடிய ஒரு தந்திரத்தை நாம் சமீப காலமாக கண்டு வருகின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அப்ப என்ன செய்யறது அப்படின்னா, இஸ்லாம் தெளிவாகவே சொல்லிவிட்டது, ஒரு இஸ்லாமிய பெண்கள் பருவமைத பருவமடைந்த பெண்களாக இருக்கட்டும், அல்லது திருமணம் முடிந்த பெண்களாக இருக்கட்டும், அல்லது குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய பெண்கள் தனது கணவன் அல்லாத மற்ற ஆடவர்களை தனது நட்பு வட்டாரத்திலே சேர்ப்பது ஹராமாக இருக்கிறது. உங்களை நீங்கள் நட்பு விஷயத்திலே நீங்கள் ஆழமாக பரவலாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் சக இஸ்லாமிய பெண்களைத்தான் நட்பு விஷயத்திலே தேர்வு செய்ய வேண்டுமே தவிர அந்நிய ஆடவர்களை தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையவே கிடையாது. இதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஏனென்று சொன்னால், பெண்கள் என்பவர்கள் ஔரத், மறைக்கப்பட வேண்டியவர்கள், மறைவானவர்கள். அப்படிப்பட்ட மறைக்கப்பட வேண்டியவர்கள், மறைவாக இருக்க வேண்டியவர்கள், அவர்களுடைய பேச்சு கூட, அவர்கள் குரல் கூட இஸ்லாம் ஔரத்தாக தேர்வு செய்கிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, ஒரு பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், அந்நிய ஆடவனாக இருக்கட்டும், எது தேவையோ தேவையான விஷயத்தை தான் பேச வேண்டும். அதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது. பெண்களுடைய குரல் ஔரத்தாக இருந்தாலும் கூட, அது மறைக்கப்பட வேண்டியதாக இருந்தாலும் கூட, தேவையான சமயத்திலே தங்களுடைய குரல்களை அவர்கள் வெளிப்படுத்துவதற்கு இஸ்லாம் அனுமதி தருகிறது. ஆனால் தேவையில்லாத விஷயத்திலே பெண்கள் தங்களது குரல்களை வெளிப்படுத்தினால் அந்நிய ஆடவருடன் பேசினால் அப்ப அந்த குரலுக்கு மயங்கியவர்களாக அல்லது அந்நிய ஆடவர்களுடைய அந்த பேச்சுக்கு மயங்கியவர்களாக அந்த இஸ்லாமிய பெண்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய தடம் அங்கே தடம் புரண்டு போவதை சமீப காலமாக நம் கண்கூடாக பார்த்து கொண்டு வருகின்றோம். எத்தனையோ பத்திரிகைகள் வருகிறது, நமது பார்வைக்கு வருகிறது. அந்த பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுது பெண்ணாக இருக்கக்கூடியவள் அங்கே முஸ்லிம் பெயராக இருக்கிறது, பெண்ணின் தகப்பனார் அவருடைய பெயர் முஸ்லிமாக இருக்கிறது. ஆனால் மாப்பிள்ளையினுடைய பெயரை பார்க்கின்ற பொழுது, அவருடைய தகப்பனாரை பார்க்கின்ற பொழுது, அவருடைய குடும்பத்தாரை பார்க்கின்ற பொழுது மாற்று மத சகோதரருடைய பெயராக இருக்கிறது. ஒரு மாசத்துல நீங்கள் பயன்படுத்தினால் பார்த்தால் ஏகப்பட்ட திருமணங்கள், கலப்பு திருமணங்கள். கலப்பு திருமணம் இஸ்லாத்தில் கூடவே கூடாது. அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாகவே சொல்லிவிட்டான். கலப்பு திருமணம் என்பது ஒரு முஸ்லிமான பெண்ணு முஸ்லிம் அல்லாத ஆடவரை மணப்பது, அல்லது ஒரு முஸ்லிமான ஆணு முஸ்லிம் அல்லாத பெண்ணை மணப்பது, இது கலப்பு திருமணம். கலப்பு திருமணம் இஸ்லாத்திலே செல்லவே செல்லாது. ஒரு முஸ்லிமான பெண்ணாக இருந்தால் அவள் முஸ்லிமான ஆணைத்தான் திருமணம் செய்ய வேண்டும். அப்ப இஸ்லாம் அல்லாத ஒரு மாப்பிள்ளையை அவர் தேர்வு செய்கின்ற பொழுது அந்த திருமணம் செல்லுபடியாகுமா? அந்த திருமணம் எங்க நடக்கும்? அந்த திருமணம் என்பது இஸ்லாமிய மஜ்லிசுகளிலோ அல்லது பள்ளிவாசல்களிலோ நடக்கவே நடக்காது. எங்கேயாவது நடந்திருக்குதா? கலப்பு திருமணம், பெண்ணு முஸ்லிமு, மாப்பிள்ளை முஸ்லிம் அல்லாத நபரு, இப்படிப்பட்டவர்கள் இணைகின்ற பொழுது அந்த கலப்பு திருமணம் என்பது ஒன்று ரிஜிஸ்டர் மேரேஜாக இருக்கலாம். அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் என்பதை இஸ்லாத்தில் கூடவே கூடாது. ஏன் கூடாது அப்படின்னா, ஒரு பெண் அவளை திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவளுக்கு ஒரு வழிகாரன் தேவைப்படுகிறது. வழிகாரனாக இருப்பதற்கு தகுதியானவர் முதலில் தந்தை வருவார். தந்தை இல்லாத பட்சத்தில் பருவ பருவம் பருவ வயது அடைந்த அந்த மணப்பெண்ணினுடைய சகோதரர் வருவார். அவர் இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பத்திற்கு நெருங்கிய உறவினர் வருவார், வழிகாரர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களா இல்லையா?
வலி இல்லாத திருமணம் பாத்தில் என்று சொல்லுவார்கள். வலிகாரன் இல்லாமல் ஒரு பெண் திருமணத்தை முடித்தால் அந்த திருமணம் செல்லாது, அந்த திருமணம் செல்லாது, அந்த திருமணம் செல்லாது, மூன்று தடவை சொல்லுவார்கள். இதுதான் இஸ்லாமும் சொல்லி காட்டுகிறது. அப்ப ரிஜிஸ்டர் மேரேஜ், அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மிஸ்ஸிட் காலின் மூலமாக அந்நிய ஆடவருடைய பழக்கம் பருவ வயது அடைந்த இஸ்லாமிய பெண்களுக்கு கிடைக்கின்ற பொழுது பெற்றோர்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு கடைசியிலே அவனுடைய பேச்சுக்கு மயங்கி, அல்லது அவனுடைய படிப்புக்கு மயங்கி, அல்லது அவனுடைய ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி இஸ்லாமிய பெண் அந்நிய ஆடவரை கரம் பிடிக்கின்ற பொழுது, கை பிடிக்கின்ற பொழுது அங்கே ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்கிறது. அது எப்படி செல்லும்? இன்னொரு விஷயத்தை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். மணப்பெண்ணும் முஸ்லீமா தான் இருக்குது, மணமகனும் முஸ்லீமா தான் இருக்கிறான். பெற்றோர்களுடைய சம்பந்தம் இல்லாமல், வலிகாரருடைய சம்பந்தம் இல்லாமல், சாட்சிகள் இல்லாமல் இணைகின்ற அந்த தம்பதிகள் முஸ்லிம்களாக இருந்தாலும் கூட அவங்க கூட போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணா கூட செல்லாது. அவங்க கூட பண்ணுதாங்கன்னா அங்கே சாட்சிக்கு யார் இருப்பா? அங்கே வழி யாராக வழியாக யார் இருப்பா? அப்ப முஸ்லிம்களே ஒரு திருமணத்தில் இணைகின்ற பொழுது அங்க வழிகாரன் வராத பட்சத்தில், சாட்சிகள் வராத பட்சத்தில் அந்த திருமணமே செல்லாது என்று இஸ்லாம் சொல்லுகின்ற பொழுது கலப்பு திருமணம் எந்த அடிப்படையில் இஸ்லாத்துல செல்லும்? கண்ணியமிக்கவர்களே, இரண்டாவது, அந்த கலப்பு திருமணம் நடப்பதாக இருந்தால்